இப்போது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கெட்டை பிரித்து இதில் கொட்ட போகிறேன். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் சேர்த்துற வேண்டியதான். திராட்சையும் பாருங்கள் நிறைய சேர்த்துருக்கேன், முந்திரியும் நிறையா சேர்த்துருக்கேன். இதை அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இதில் பச்சை கற்பூரமும் சேர்த்துருக்கோன்றதுனால நல்லா கோவிலெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா சக்கரை பொங்கல், அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. தண்ணி 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வாங்குறீங்க, அப்படியே பிரித்து இதில் கொட்டுறீங்க. 1/4 கிலோ பிடிக்கிற டம்ளர் எடுத்துக்குங்க. இதில் 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. 3.25 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொதிக்கிற நேரம் வரைக்கும் இது வந்து என்ன ஆகணும், ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். தண்ணி கொதிச்சு விசில் வர வர நேரம் வரும்போது அதை வந்து என்ன பண்ணணும், மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி என்ன பண்ணேன், ராஷ் குக்வேர் போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து அவங்கக்கிட்ட இந்த தேங்காய் துருவல் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே பாருங்கள், பின்னாடி பக்கம் வந்து நம்ம மேடையிலே வச்சு திருவிக்கலாம். பின்னாடி பக்கம் வந்து இது மேடைக்கு கரெக்டாக ஃபிட் பண்ணி இதை நம்ம வயிற்றுல வச்சு இப்படி பண்ணிட்டோம்னா அதை வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கிட்டோம்னா போதும். தட்டை வச்சுட்டு இது வந்து இந்த கீராமல் இருக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நல்லா ஃபிட் பண்ணிட்டேன். இது மேலே தட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை திருவிக்கலாம். ரொம்ப ஈஸியாக திருவிடலாம். நம்ம என்னதான் மிக்சியில் போட்டு நம்ம வந்து பொடி பண்ணி போட்டாலும் இந்த மாதிரி துருவி போடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா பூவாட்டம் நல்லா திருவி இருக்கு. ரொம்ப ஈஸி, அங்கங்கே ஆடாது, ஒன்றும் பண்ணாது. இதில் நல்லா ஃபிக்ஸ் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதை மட்டும் கழுவிட்டு அப்புறம் மறுபடியும் இதை மாட்டி நம்ம வந்து வச்சிடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல உட்டு தான் கொடுத்துருக்காங்க.
பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. அடியும் பிடிக்கலை. பாருங்கள், அடியுமே பிடிக்கல, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து இந்த நெய்யை எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம மசாலா ஆரம்பித்து 3 வருஷம் முடிச்சு 4வது வருஷம் ஸ்டார்ட். இன்றைக்கி அடி எடுத்து வச்சாச்சு. அந்த 3 வருஷம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போன நம்மளுடைய டீமுக்கு தான் நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து நல்லா ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு நான் என்ன செஞ்சாலும் வந்து அதாவது இவங்களுக்கு இவங்க செஞ்ச வேலைக்கு வந்து ஒரு இதே கிடையாது. ஏன்னா நான் இதெல்லாம் சாதாரண, இது என்னோட ஒரு திருப்திக்காக நான் வந்து வாங்கி கொடுத்தது. இதில் எனக்கும் சேர்த்து ஒரு புடவை இருக்குது. நாங்கள் எல்லாருமே ஒரு நாள் வந்து இந்த புடவையை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதில் வந்து எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எல்லாருமே ஒரே கலர், அதாவது கலர் மட்டும் வேறு, எல்லா சாரீ எல்லாமே வந்து ஒரே மெட்டீரியல் தான் இது வாங்கியிருக்கோம். யார் யார் என்னென்ன புடவை எடுக்கிறாங்கன்னு தெரியலை, பார்ப்போம் யார் யார் அவங்க உங்களுக்கு எடுத்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத பாருங்க. இப்போ வந்து இவங்களுக்கு என்னுடைய விருப்பம், அதாவது என்னுடைய ஆசைக்காக நான் இவங்களுக்கு சாரி வாங்கியிருக்கேன். இது வந்து மங்களகிரி காட்டன் அப்படின்னு சொன்னாங்க. வீரமா தங்கப்பிள்ளை, இது யாருக்கு வேணும் சொல்லுங்க? சரண்யா உனக்கு வேணுமா? சசிகலாவுக்கு வேணுமா? பாருங்க, இது சசிகலாவுக்கு. இது காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் ப்ளவுஸ் எல்லாமே இருக்குது. நான் எல்லாத்துக்கும் வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸ் வாங்கிட்டேன். ஏன்னா ரன்னிங் தான் இருந்தது, அதனால் நான் சில்க் காட்டன் வாங்கிட்டேன். இது சசிகலாவா? சரி, ஏன்னா நான் இவங்களுக்கு அவங்களுக்குன்னுலாம் வாங்கலை, இது வந்து அவங்கவுங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டோம்.
சசிகலா. இது யாருக்குப்பா வேணும்? Blue colour.
ராணி.
ராணியா? ஓ சரி, ராணி வந்துட்டு இல்லையா? அந்த கலரு பிடிச்சிருக்கா பாருங்க.
இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க.
இது ராணிக்கு எப்படி இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் எல்லாருக்கும் ஒரே பார்டர் தான். இந்த கோடு மட்டும்தான் வித்தியாசப்படும்.
ஆனால் ப்ளவுஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும்.
ஒரே மாதிரி ப்ளவுஸ். நான் அதை நான் தனியாக எடுத்தேன்ப்பா. உள்ள ப்ளவுஸ் இருக்குது.
ஒரே மாதிரி தான்.
நான் வந்து இந்த எல்லோ கலரே போட்டுக்கலாம் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ராணிக்கு. இது யாருக்கு? இது யாருக்குப்பா?
நானும் பச்சை கலர் சொன்னேன்.
இதா? இது சாரதா. சாரதாக்கு. இது சாரதா அம்மாக்கு. இது எங்கேயோ ஒரு மேரேஜுக்கெல்லாம் போனால் கூட நல்லா நீட்டாக கட்டிட்டு போகலாம். இரு தங்கம், நீங்கள் எடுத்து போட்டீங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் எப்படி எடுத்து கொடுக்கறது சொல்லுங்க. இது
எனக்கு
உனக்கு வேணுமா? இது வந்து ஒரு ரெட் கலர், அதாவது மிளகா ரெட்டு இல்லை எல்லோ கலர். இது யாருக்கு? ராதாக்கு. ராதாவுக்கு நல்லா இருக்கு. ராதா கட்டியிருக்கிறதே இந்த கலர் தான் இருக்கு போல இருக்குல்ல.
ஆமாங்க.
நல்லா இருக்கு. இந்த கலர் எல்லாருக்குமே எப்பயுமே பிடிக்கும். நல்லா ஒரு காப்பித்தூள் கலர் நல்லா இருக்கு. இது எல்லாருமே எடுத்துக்கிறீங்களா? இது அப்போ நான் எடுத்துக்கிறேன். இது வந்து கரும் பச்சையில் மாம்பழ கலர் பார்டர். முந்தானியும் இருக்குது இதில். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் போல் இருக்குது. இதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து முந்தானி வருது. ஆனால் பார்டர் நல்லா இருக்குது. ஆனால் முந்தானி வந்து கொஞ்சம் கிராண்டாக இல்லாத மாதிரி இருக்குல்ல. நல்லா குஞ்சம்லாம் வச்சுட்டு கட்டினோம்னா அழகாக இருக்கும்பா. பாருங்க, இன்றைக்கி வந்து நம்ம மசாலா கொடுக்கலாம் எல்லாத்துக்கும். ஏன்னா இதை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு 15 நாளைக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஒவ்வொரு நாளைக்கு நம்ம ஒரு பொடி எடுக்கும் போது 15 நாளைக்கு தாராளமாக இவங்களுக்கு போதும். இது பாருங்கள், மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கலாம். மங்களகரமாக மஞ்சள் 100 கிராம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் 100 கிராம், குழம்பு மிளகாய்த்தூள் 100 கிராம், ரசப்பொடி 100 கிராம், மட்டன் மசாலா 100 கிராம், பாருங்க சிக்கன் மசாலா 100 கிராம், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா 100 கிராம், அதுக்கப்புறம் இது என்னது உடனடி பாதாம் மிக்ஸ், ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் அதுக்காக. அதுக்கப்புறமா நட்ஸ் பவுடர் ஒரு 100 கிராம் கொடுத்தாங்க. கொடுக்கலாம், அத்தைக்கெல்லாம் கொடுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் மிக்ஸ். பொங்கல் மிக்ஸ் ஒரு 100 கிராம். நீ இப்படிலாம் சத்தம் போட்டீங்கன்னா அடி வாங்குவ. இது வந்து பாயாசம் மிக்ஸ் 1/4 கிலோ, அதாவது பொங்கல் 1/4 கிலோ, பாயாசம் மிக்ஸ் 1/4 கிலோ, அதுக்கப்புறம் வடை 1/4 கிலோ, இட்லி பொடி 100 கிராம் கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்ப்போம். கொண்டம்மா தங்கப்பிள்ளை கொடுடி தங்கம்.
இந்தாங்க, இதுலேருந்து எடுத்துக்கோங்க தம்பி, வச்சுக்கிட்டு.
இது வந்து துத்தி இலை பொடி 100 கிராம். எல்லாமே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வத்தல், இது வந்து அந்த முறுக்கு வத்தல் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 1/4 கிலோ. பெருங்காயம் ஒரு 50 கிராம். பாருங்க, இது எல்லாமே நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ஒரு என்னோட அன்பளிப்பா. நம்ம ஹோட்டல் போனாலும் ஒரு நாளில் முடிஞ்சிடும். இதை வச்சுட்டா ஒரு 10 நாள் 15 நாள் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கும் இந்த பிளான் வந்து பிடிச்சிருக்காப்பா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. ஹோட்டல் போனால் நாங்கள் ஒருத்தர் தான் சாப்பிடுவோம்.
ஆமாம்,
இது நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவோம்.
செஞ்சு சாப்பிட்லாம். நட்ஸ் பவுடர் இதெல்லாம் வந்து வீட்டில் பிள்ளைங்க குடிச்சிக்கலாம்.
ஆமாங்க.
பாயாசம்லாம் வீட்டுக்கு வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இன்னும் நீங்கள் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நம்மளுடைய மசாலா வாங்குறவங்க எல்லாருமே நம்மக்கிட்ட வந்து மசாலா வாங்கிட்டு இவங்க செய்கிற ஹார்ட் ஒர்க்கு, இவங்க செய்கிற சுத்தம், என்கிட்ட வந்து மசாலா வாங்குறவங்க எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா சுத்தமாக செய்கிறீங்கம்மா, அதுதான் உங்ககிட்ட நான் மசாலா வாங்குறதுக்கு காரணமே அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
இது நான் மட்டும் இதை நான் செய்யலை, என்னோட டீம் இவங்க எல்லாருமே இல்லை அப்படின்னா, இவங்க யாரும் இல்லை அப்படின்னா என்னால் இந்த அளவுக்கு கொண்டு வர முடியாது. இந்த அளவுக்கு கொண்டு வந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய வாடிக்கையாளர்கள், என்ன நம்மகிட்ட மசாலா வாங்குறாங்கல்ல, நம்மளுடைய சொந்தங்கள், இவங்க எல்லாருக்கும் தான் நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மசாலா வாங்கி இந்த அளவுக்கு பண்ணுறதுனால தான் இவங்க இத்தனை பேர் நமக்கு வந்து நான் சம்பளம் கொடுத்து இவங்களோட குடும்பமும் உங்களால் வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அது உங்களால தான். ஆமாம் தானே ராணி?
ஆமாங்க.
ஆமாம் தானே சாரதா?
ஆமாங்க.
ஆமாம், இது எல்லாமே உங்களால் நடந்தது தான். நான் வந்து செய்யலான்னு சொன்ன உடனே எனக்கு தைரியம் கொடுத்தவங்க என் பக்கத்துல இருந்து இவங்க தான். இந்த அளவுக்கு கொண்டு வந்த உங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய டீம்ல இருக்கவங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா, இது நல்ல ஐடியாவா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்லுங்க. எல்லாரும் thanks சொல்லிடுங்கப்பா.
Thank you.
தேங்க்ஸுங்க.
ஆமா, நீங்க எவ்வளவு மசாலா வாங்குறதுனால தான் இந்த அளவுக்கு நாங்க வர முடிஞ்சது. ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஆமா, வாங்க எல்லாரும் வாங்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு வந்து மசாலாலாம் நீங்கள் பேக்கெட் ஓப்பன் பண்ண உடனேயே அம்மா வாசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அதுக்கெல்லாம் காரணம் நம்ம முருகேஷ் மாஸ்டர். அந்த அளவுக்கு கைவண்ணம் வந்து அவருக்கு நல்லா வறுத்து பொடியை கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு பேக்கிங் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எல்லாருமே இவங்களோட வேலை தான். இந்த பொடி வந்து மெஷர்மெண்ட்டு முழு இதெல்லாம் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது எல்லாமே என்னுடைய வேலை. மீதி எல்லாம் செஞ்சு கொடுக்குறதெல்லாம் இவங்களோட வேலை. இந்த அளவுக்கு கொண்டு வந்த இவங்களுக்கும் இந்த மசாலாவை வாங்கி எனக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்து சப்போர்ட் பண்ண என்னுடைய சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய மசாலா வாங்கின எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. எங்கே போகலாம்?
அக்கா கோயிலுக்கு போலாங்கிறாங்க.
கோயிலுக்கா?
கோயிலுக்கே போலாம்.
கோயிலுக்கு சரண்யா
கோயிலுக்கு போய் மொத மொத கூட்டிகிட்டு போகிறீங்க.
ஆ,
கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்து எல்லாம் நல்லதாக நடக்குங்க.
எந்த கோயிலுக்கு போகலாம்?
வடலூர்.
ஏ, அங்க போனா எதுவுமே சாப்பிட முடியாது, எண்ணெயே சாப்பிட முடியாது, ஒன்றும் சாப்பிட முடியாது. கார்த்திக்கு பிடிச்ச கோயில் சொல்லிட்டேன்.
சரியா வாய் திறந்து
சரி பரவாயில்ல, அதை வச்சுக்குவோம்.
வேற ஏதாவது டூர் அந்த மாதிரி இடத்துக்கு போலாங்கம்மா.
ம். ஏதோ ம்.
டூர் மாதிரி போகலாம். கோயில் வேண்டாமா?
இல்லைங்கம்மா, கிளினிக் ஹாஸ்பிட்டல்ல சார் கூட்டிட்டு போனாங்களா, அந்த மாதிரி போலாங்க.
ஆமா, அப்படி போகலாமா?
அந்த மாதிரி இதுவும் போய் கும்பிட்டுட்டு அங்கே டூரும் போய் சுற்றிட்டு வரலாங்க. மொத மொத கூட்டிகிட்டு
சுத்திட்டு வரோம்.
ம்.
போகிறீங்க.
ம்.
சாமி கும்பிடல ஃபஸ்ட்டு.
எங்க சார் கூட்டு போனது எங்க? ஊட்டி கூட்டு, கொடைக்கானல் கூட்டு போனாங்கல்ல?
ஆ ஆமாங்க.
கொடைக்கானல் கூட்டு போனாங்க.
கொடைக்கானல் போ
அந்த மாதிரி இல்லைங்க. ஐயோ!
இல்ல எங்கனாலும் பரவாயில்ல.
அந்த மாதிரி இல்லைங்கம்மா.
இல்ல உங்க ஆசையை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
இல்ல, இல்ல. அந்த மாதிரி போலாம்.
அந்த மாதிரி டூரா போலாம் அப்படின்றீங்க.
ஆ போலாங்க.
அது வந்து கொஞ்சம் பக்கமா இருக்கட்டுங்க. கொஞ்சம் ரொம்ப தூரமாவெல்லாம் வேண்டாங்க.
பக்கமா சரண்யா வந்து கொஞ்சம் தூரமா இருக்கட்டும்ங்குது, ராணி வந்து பக்கமா இருக்கணுங்குது.
இல்லைங்க, கொஞ்சம் தூரமாக போயிட்டு நைட் 10 ஆனாலும் சரிங்க, ஜாலியாக இருந்துட்டு வரலாங்க.
ஆமாங்க.
சரி,
ஆமாங்க. அந்த அன்னைக்கு சமைக்க வேண்டாங்க.
சமைக்க வேண்டாம்.
ஆமாங்க.
நம்ம ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு வீட்ல.
எல்லாம் வீட்லயே எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாங்க.
ம். வீட்லயே.
நீங்களே எல்லாம் செஞ்சு குடுத்துருங்க.
அதான் நீங்க வந்து சமைக்க கூடாது.
இல்லைங்களா?
ஆமாங்க.
நாங்கள் சமைக்கக்கூடாது,
நீங்க செஞ்சு குடுங்க.
சரி, நான்
நாங்க
நீங்கள்
சமைக்கட்டுமா?
சாப்பிட்டுக்குறோம்.
சரி,
சமைச்சு கொடுக்கணும் எங்களுக்கு.
அம்மா, இங்க எல்லாம் ஹெல்ப் பண்றோம். எல்லாம் சேர்ந்து
நீங்க சரி.
நாங்க ஹெல்ப் பண்றோம். ஆமா.
சமைங்க வந்து அப்புறம் எடுத்துட்டு போவோம்.
என்ன சமைச்சு எடுத்துட்டு போலாம்? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றதான் நான் சமைப்பேன்.
ஏதோ
நம்ம வீட்டு இதை எடுத்துட்டு போலாங்க.
எது?
வச்சுக்கோ ரெடிமேடு புளி சாதம்,
ஆ,
புளியோதரை,
கொத்தமல்லி சாதம் நம்ம வச்சுக்கோ.
ம்.
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலரி எடுத்துட்டு போகலாம்.
கிளறி அதையே கிளறி எடுத்துக்கலாமா?
அதை எடுத்துட்டு போகலாம்.
சரி, தொட்டுக்க.
நம்ம தான் நிறைய இதை வச்சிருக்கோம் இல்லைங்க.
ம்.
வத்தல்,
ஓ,
வத்தல்.
வடகம் அதையே எடுத்துட்டு போகலாங்க.
ம்.
சுருக்குன்னு வேணுமில்ல.
அப்படிங்களா?
ம்.
சரி, அப்போ உருளைக்கிழங்கு செஞ்சுக்கலாங்க.
ரெட் சில்லி வறுத்துக்கோ.
உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். மட்டன் மசாலா போட்டு மட்டன் இது வறுவல் பண்ணி எடுத்துக்கலாம்.
சரிங்க.
என்னைக்கு போகலாம்? நீங்கள் எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கிற கோயிலுக்குன்னா நீங்கள் சொல்கிறது
நீங்கள் சொல்லும்போது சொல்லுங்க. ஆமாங்க.
ம்.
தான்.
ஆமாங்க.
மீதியாக இருந்தால் நம்மளே முடிவு எடுக்கிறது. என்னைக்கு வேணாலும் டக்குன்னு கிளம்பிடலாம்.
ம்.
எனக்கு என்னென்னா அந்த ஹில் ஸ்டேஷன்லாம் போகணுன்னு வச்சுக்கப்பா, போக போக காது அடைக்குதா, அதுவே நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது.
சரிங்க.
அந்த ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி.
பக்கமெல்லாம் எங்கேயுமே இல்லைங்களாங்க?
எங்கே இது ஏற்காடு இருக்குது,
சரிங்க.
ஆ ஏற்காடு வேணா போலாங்க.
ஏற்காடும் போகலாம். ஏற்காடு போகலாமா? சரி சரி போகலாம். ஏற்காடு போகலாமா?
சரி போகலாங்க.
வந்திருக்கீங்க யாரா போயிருக்கீங்களா?
இல்லைங்க, நான் போனதில்லைங்க.
நீ போனதில்ல.
போனது இல்லைங்க.
ஆ,
சரி போகலாங்க.
சேலம் சேலம்
சேலம் பக்கத்தில் ஏற்காடு.
கார்த்திகா.
கார்த்தி நீ போயிருக்கியா?
போய்
சரண்யாவுக்கு சப்போர்ட் கார்த்தி தான் ஃபர்ஸ்ட் சொல்றாருங்க.
இல்லை, ஏற்காடு நான் போயிருக்கேன்.
அங்க போயிட்டு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், காலையிலயும் மத்தியானத்துக்கும் சமைச்சு எடுத்துட்டு போயிடலாம்ப்பா.
சரி.
வரும்போது சேலத்துல வந்து செல்வி மெஸ்ல பிரியாணி சூப்பரா இருக்கும். கார்த்தி நீ என்ன சாப்பிடுவ?
அப்படிங்களா?
நமக்கு ஏதோ ஒரு சைவத்தில் ஏதாவது ஒன்று.
எங்கேயாவது ரோட்டு கடையில ஏதாவது வாங்கி
கார்த்திக் வந்து
அவ்வளோதான்.
தரட்டா?
நம்ம சமைச்சு எடுத்துட்டு போறோம் இல்லைங்க, அதே சாப்பிட்டுங்க.
ஆ, மத்தியானத்துக்கும் அதை சரி,
அதே கார்த்திக்.
தனியா எடுத்து வச்சிடலாங்க நைட்டுக்கு. அப்புறம் நம்மள டிஸ்டர்ப் பண்ணும் மட்டன்லாம் சாப்பிட்றீங்கன்னு
கொஞ்சோண்டு நைட்டுக்கும் சேர்த்து.
ஆ.
சொல்லிட்டு.
நம்ம சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அதை வச்சு சப்பாத்தி செஞ்சு தொக்கு, வெங்காய தொக்குலாம் இருக்குல்ல, தக்காளி தொக்குலாம் இருக்குல்ல, அதை வச்சு கார்த்திக் கொடுத்துடலாம்.
ம். ம்.
என்ன கார்த்தி?
ஆ
ஆமாங்க. நம்ம கூட காலை
போதும் அது.
ஆ சரி.
நேரம் சப்பாத்தியே சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம் சரி, அப்போ எல்லாரும் ரெடி ஆயிட்டோம்,
ம். ம்.
ஆமாங்க.
ஆமாங்க.
போகலாம். ஆ,
போகலாம்.
அடுத்த வாரத்துல கூட கிளம்பிடலாங்க.
ஏற்காடு போகிறோம், நம்ம ஏற்காடு போகிறோம்.
ம்.
ஏற்காடுங்க.
ஆ
ஆமாங்க.
ஏற்காடு போற சரண்யா போலாம்லக்கா?
ஆ ஆமாங்க.
போறதுல ஒரு சின்ன ஃபர்ஸ்ட்டுக்கு
போகலாமா?
போலாம். வரக்கா ஓகேவா?
ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஆமாங்க
ஓ! ஓகே.
போகிற வழியிலையும் நமக்கு தான் பவானி கூடுதுறை இருக்கு.
வரேன்.
கூடுதுறையில இறங்கி அந்த கோயிலுக்கெல்லாம் போனால் லேட் ஆகும்.
சரி, ஏதோ ஒரு கோயிலுங்க.
நீங்கள் ஏன்ப்பா சாமி சாமின்னு எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்க? ஒரு நாளைக்கு வந்து அதெல்லாம் மறந்துட்டு ஜாலியாக என்ன வீட்டில் இருக்கவங்களெல்லாம் விட்டுட்டு பிள்ளைங்களையும் விட்டுட்டு.
அன்னைக்கு எல்லாமே லீவ் விட்டுறலாங்க. லீவ் நமக்கு ஆமாங்க.
ஆமாம், அன்னைக்கு மசாலா என்னைக்கு நாங்கள் சொல்கிறோம் ஆர்டர் பண்ணுங்க.
ஃப்ரீயா இருக்கணுங்க. மெயினா ஃப்ரீயா இருக்கணும்.
ஆனால் நாங்கள் வந்து அடுத்த நாள் வெப்சைட்ல எல்லாம் அப்போ கூட பாருங்க நம்ம ஆளு எப்படின்னு
இனிமேல் ஆர்டர்லாம் எடுத்துட்டு தான் இருப்பேன். ஃபோன் கையில தான் இருக்கும்.
ஆமாங்க. சரண்யா வந்து அப்பயும் ஃபோன் கையோட தான் இது வச்சிருந்தாங்க.
கையோட தான் இருக்கும். அதனால நீங்கள் ஆர்டர் கொடுக்கறனா கொடுங்க, சரண்யா பார்த்துக்கிட்டே இது பண்ணோம்.
பார்த்துக்கிட்டே ஆமாங்க.
சரி, ஒரு நாளைக்கு ஜாலியாக ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிரு. ஒரு நாளைக்கு ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிரு.
சரி.
நம்ம வந்து போயிட்டு வருவோம். போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஏற்காடு போகிறோம்.
போறோம்.
போறாங்க.
எல்லாரும் இந்த புடவையே எல்லாம்
இந்த புடவை எல்லாம் ஜாக்கெட் தைச்சுக்குங்க.
இல்ல, நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதான் நம்மளால தைக்க முடியும்.
ஜாக்கெட் எடுத்து கட்டிட்டு வாங்க. இன்னும் ஒரு வாரத்துல போயிடுவோம்.
தைச்சிட்டு அப்ப தைச்சிடலாமா?
கிளம்பிடுவோம்.
ஒரு வாரத்துல கிளம்பலாமா?
ஒரு வாரத்துல.
நானும் டாக்டர்கிட்ட கேட்டுறேன் என் காலை எப்படி இருக்குன்னு.
ஆமாங்க, நீங்க அது வேற கேட்கணுங்க, கேட்கணும்.
ஆமா, டாக்டர்னா இவரு எங்க வீட்டுக்கார சொல்லலை, நானு ஆர்த்தோ டாக்டர் கேட்டுறேன் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு.
ஏங்க அதெல்லாம் சார் விடுவாரு. அவங்க சார் எல்லாம் போனாங்க.
காலுக்கு இவ்வளோ தூரம் போலாமா?
கால் நல்லாயிட்டா போலாங்க.
ஆ, நல்லாயிட்டே
போயிடலாமா?
ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
போலாங்க. ஆ.
கால் நல்லா இருந்தா.
கால் நல்லாட்டுங்க அப்புறம்.
கால் நல்லா இருக்கணும்.
போகலாம்.
ம்.
நல்லாயிரும். நம்ம போகணும்னு நினைச்சாலே இது நல்லாயிரும்.
ம். ஆமா.
கண்டிப்பா நம்ம எல்லாருமே ஏற்காடு போறோம். ஏற்காடு போயிட்டு அங்க போய் என்ஜாய் பண்றோம். அது எங்க என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத சுத்தி பார்க்கலாம். சரியா?
சரி.
நீங்கெல்லாம் வந்து 15 வருஷம் 25 வருஷம்
நாங்களும் வந்து ரொம்ப வருஷம். ம்.
ம்.
இந்த ராணி அக்கா வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
வேலைக்கு வந்து, ராணி நீ வந்து எத்தனை வருஷம்?
30 வருஷம்.
நான்
எங்க ஜனனி வயசு என்ன ஆகுது? 98 இல்லையா? 98ல ராணி வந்து ஜாயின் பண்ணது. சாரதா வந்து 2003ன்னு நினைக்கிறேன்.
2000.
2003ல வந்து ஜாயின் பண்ணீங்க. நம்ம ராதா வந்து 10 வருஷம் ஆயிடுச்சுப்பா.
10 வருஷம் மேலயே இருக்குங்க.
10 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
சசிகலா வந்து இப்போ 4-3 வருஷமாப்பா?
ரெண்டுங்க.
2 வருஷம் ஆகுதா?
2 வருஷம்.
2 வருஷம் ஆகுது. இப்போ மசாலாவு அப்புறம் வந்து எனக்கு குக்கிங்லாம் வந்து ரொம்ப நேரம் வந்து நின்றுட்டே இருக்க முடியல அப்படிங்கிறதுக்காகவே காலையில் 6 மணிக்கெல்லாம் சசிகலா வந்துடும். வந்துட்டு கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் வாக்கிங்லாம் போகணும், என்னால் முடியல, ஹெல்த்தை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையில் வர சொல்லியாச்சு. வந்து கொஞ்சம் குக்கிங்லாம் பண்ணிடும். அதுக்கப்புறம் நான் வீடியோ பார்க்குறது, மசாலா பார்க்குறதுல இப்போ ஒர்க்லோடு ஜாஸ்தி ஆனதுனால டாக்டர் என்ன என்னுடைய கணவர் என்ன சொல்லிட்டாரு, நீ இவ்வளோ வேலைலாம் செஞ்சினா உனக்கு தாங்காது, அதனால ஒரு குக்கிங்க்கு ஒரு ஆள் போட்டு அவங்க எல்லாமே ரொட்டீனாக உனக்கு வேணுன்றதெல்லாம் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, இல்லைன்னா கட் பண்ணி கொடுப்பாங்க, நீ வந்து சமைச்சுக்கோ, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ன்ட்டு. ராதாலாம் கட் பண்ணி கொடுக்கும், ராணி கட் பண்ணி கொடுக்கும், எல்லாருமே கட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ சசிகலா வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்கு வீட்டில். காலையில் டிஃபனு அதெல்லாம் சமைச்சிரும். மத்தியானம் நான் வந்து ஸ்பெஷலாக செய்கிறது எல்லாமே நான் செஞ்சுருவேன். அப்படி தானே சசிகலா?
ஆமாங்க.
அந்த மாதிரி செஞ்சுக்கிறது. எல்லாருமே இது யாரும் இந்த இடத்துல ஸ்பெஷல் கிடையாது, எல்லாருமே எனக்கு ஈக்குவல் தான். அந்த அளவுக்கு எல்லாருமே அவங்கவுங்க பார்ட்டில் அவங்கவுங்க நல்லா வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
எங்க கார்த்தி வந்து அப்ப எத்தன வருஷம்னு சொல்லல.
கார்த்தி, நீ எத்தனை வருஷம்?
2019.
2019 வந்த நீ?
ஆமாங்க.
ஆமாம்.
ஏப்ரல் பையன் பிறக்கும்போது.
பையன் பிறந்ததையும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு அவரு. 2019 வந்தது. இப்போ 6 வருஷம் ஆயிடுச்சு கார்த்தி வந்தோம்.
சிதம்பரண்ணா?
சிதம்பரம் வந்து நம்ம ஜனனிலாம் பிறக்கறதுக்கு முன்னாடி, ராணி வந்து ஜனனி பிறந்த உடனே வந்தது. சிதம்பரம் வந்து நமக்கு எப்போ வந்ததுன்னா, நாங்கள் இந்த ஊருக்கு வந்த உடனே சிதம்பரம்லாம் எங்களுக்கு தெரியும். ஏன்னா அப்போல்லாம் வந்து சும்மா எப்போயாவது எங்கேயாவது வெளில போனோம்னா சிதம்பரத்தெல்லாம் கூட்டிகிட்டு போவோம் நாங்கள். அந்த மாதிரி பழக்கம் தான். அதுக்கப்புறம் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது டிரைவராக ஜாயின் பண்ணுச்சு. இப்போ அவங்கெல்லாம் காலேஜுக்கு போயிட்டாங்க. இப்போ எங்கள் ஜனனியெல்லாம் கூட்டிகிட்டு போன எங்கள் சிதம்பரம் இப்போ என்னுடைய பேரனையும் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாரு. அந்த மாதிரி வந்து அப்படியே அவரோட பணி வந்து தொடரட்டும், அவர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணுன்ட்டு நீங்களும் வந்து வேண்டிக்குங்க. இப்போ மசாலாலாம் அரைச்சிக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. எல்லாருமே அப்படிதான். எல்லாருமே இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து என்னன்னா ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால எல்லாருமே ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்காங்க. அந்த பூஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இப்போ நாங்கள் ஒரு டூர் போக போகிறது இல்லையா?
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
இவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உங்களுக்கு வேண்டிக்கங்க. ஏன்னா இந்த மசாலாவை வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுல இவங்களுடைய பங்கும் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்களும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க, இவங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கடவுளை வேண்டிக்கங்க. Thank you.
Thank you.
By சொல்லுங்கப்பா.
Bye.